தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தினமணி நாளிதழுக்கு ஒரு சிறப்பு பேட்டி அளித்திருக்கிறாங்க. அந்த பேட்டியில் பல்வேறு கேள்விகள் இருக்குது. அதில் இருக்க முக்கியமான கேள்விகளுக்கான பதில் மட்டும் நம்ம பார்ப்போம். விஜயகாந்த் இல்லாத தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் கட்சி தொண்டர்களின் மனநிலை எப்படி இருக்குதுன்ற கேள்விக்கு, விஜயகாந்த் இல்லாத மன வருத்தம் கட்சி தொண்டர்களின் மனதில் துளியும் மாறவில்லை. இதுவும் கடந்து போகும் என்ற மன உறுதியோடு விஜயகாந்த் வகுத்த பாதையில் பயணித்து வருகிறோம் என்று சொல்லியிருக்காங்க. மத்தியில் கடந்த 10 ஆண்டு பாஜக ஆட்சி பற்றி அப்படின்ற கேள்விக்கு, விஜயகாந்துடன் மிகப்பெரிய நட்புணர்வை பாராட்டியவர் பிரதமர் நரேந்திர மோடி. அவரது மறைவையொட்டி பிரதமர் எழுதிய மிகப்பெரிய கட்டுரை மற்றும் திருச்சி பொதுக்கூட்டத்தில் விஜயகாந்தை நினைவுகூர்ந்து பேசிய வார்த்தைகள் போன்றவற்றை என்றும் மறக்க மாட்டோம். ஒருவேளை நரேந்திர மோடி மீண்டும் பிரதமரானால் நதிகள் இணைப்பை செயல்படுத்துவதை முதல் கோரிக்கையாக முன்வைப்பேன் என்று குறிப்பிட்டிருக்காங்க. தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலினின் 3 ஆண்டு ஆட்சி நிறைவுக்கு எத்தனை மதிப்பெண்கள் தருவீர்கள் என்ற கேள்விக்கு, விஜயகாந்த் மறைவுக்கு தமிழக அரசு செய்த மரியாதையை என்றுமே மறக்க மாட்டோம். இருப்பினும் அரசியல் ரீதியாக திமுக மக்களுக்கு கொடுத்த பல வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. மாதந்தோறும் மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தில் தேர்தலுக்கு பின்னர் மாற்று நிலைப்பாட்டை திமுக அரசு எடுத்தது. முன் எப்போதும் இல்லாத வகையில் கஞ்சா புழக்கம் மிக அதிகமாகி இருக்குது. டாஸ்மாக் கடைகளால் மிகப்பெரிய அளவில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. கனிம வள கொள்ளையால் தமிழகம் அழிவு பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது. மக்களிடம் ஜஸ்ட் பாஸ் பெற்றுள்ள திமுக அரசுக்கு எனது மதிப்பெண் 10க்கு 4 மட்டுமே என்று குறிப்பிட்டிருக்காங்க. அதிமுகவுடனான தேமுதிகவின் அரசியல் கூட்டணியில் மாற்றத்தை எதிர்பார்க்கலாமா அப்படின்ற கேள்விக்கு, அதிமுகவுடனான கூட்டணி 2026 சட்டப்பேரவை தேர்தல் வரை நிச்சயம் தொடரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மக்களவைத் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போதே எதிர்வரும் ஊரக உள்ளாட்சி மற்றும் சட்டப்பேரவைத் தேர்தல் தொடர்பாகவும் பேசினோம். தேமுதிக அதிமுக நட்புணர்வு மக்களவைத் தேர்தலில் பிரதிபலித்தது. இந்த கூட்டணி மக்கள் விரும்பக்கூடிய மற்றும் போற்றும் வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜயகாந்துக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது அறிவித்திருந்தது. இந்த விருதை அண்மையில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் பிரேமலதா விஜயகாந்த் பெற்றாங்க. இந்த நிகழ்ச்சியின் போது பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து 10 நிமிடம் பேசியதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த 10 நிமிட பேச்சில் அரசியல் பேச்சு வேறு என்னென்ன விஷயங்கள் உள்ளடங்குகின்ற தகவல்கள் முழுமையாக வெளியே வரவில்லை என்றாலும் ஏதோ ஒரு அரசியல் ரீதியான இந்த பேச்சு இருக்கும் என்ற கருத்து மேலோங்கியிருந்தது. இந்த நிலையில் பிரேமலதா விஜயகாந்த் தினமணி நாளிதழுக்கு அளித்திருக்கும் பேட்டியை பார்க்கும்போது பாஜக 10 ஆண்டு ஆட்சி பற்றி அப்படின்ற கேள்விக்கு மேலோட்டமாக விஜயகாந்தோடைய நட்பு, விஜயகாந்தை போற்றி பாராட்டி பேசியது போன்ற சம்பவங்களெல்லாம் குறிப்பிட்டுள்ள பிரேமலதா இந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் என்னென்ன மக்களுக்கு நன்மைகள் விளைந்திருக்கிறது, பாதகங்கள் விளைந்திருக்கிறது என்பது பற்றி அவர் எதுவும் சுட்டிக்காட்டவில்லை. அதே நேரத்தில் திமுக ஆட்சியில் உள்ள குறைபாடுகளை அவர் அடுக்கடுக்காக சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதிமுக உடனான இந்த கூட்டணியும் 2026 சட்டப்பேரவை தேர்தல் வரை அப்படின்றதில் குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாஜகவுடன் தேமுதிக ஒரு நெருக்கத்தை, ஒரு இணக்கத்தை கடைபிடிக்கிறதோ அப்படின்ற துணி இந்த பேட்டியில் மேலோங்கி இருக்கிறது.